தமிழ் கீதா பகவத்கீதையை கற்றுக்கொள்வதற்கான தளமாக மட்டுமல்லாமல் பலருடைய வாழ்வியல் மாற்றத்திற்கான காரணமாகவும் அமைந்துள்ளது பக்தி மற்றும் சேவையில் நம்மை ஈடுபடுத்த ஈடுபடுத்த தன்னம்பிக்கை காரியத்தை திறம்பட செய்தல் நேர நிர்வாகம் மற்றும் ஆளுமை வளர்ச்சிக்கான தளமாகவும் அமைக்கப்பட்டுள்ளது அந்த யாராவது என்னை மட்டும் உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான் இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை நம்முடைய இந்த வாழ்வை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் காட்டிய கீதையின் பாதையில் செல்லவழிப்போம் துவக்கம் பனிரண்டு நவம்பர் நேரம் மதியம் மூன்று மணி இரவு ஒன்பது மணி கட்டணம் கிடையாது நன்றி ஹரி கிருஷ்ணா